Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக என்னோடய ஸ்டைலில் Nagara Meen Kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது, இன்றைக்கி நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு நகர மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், தேவையான அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மிக்சியில் ஒரு 10 அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி மறுபடியும் அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம் வாங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம். எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தட்டி வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், தக்காளி, உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். அதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே ஆட் பண்ணி கையிலேயே நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணிவிடுங்க, கரைச்சிடலாம் கட்டி போடாமல். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க கையிலேயே. இது நல்லா குக் ஆகிடுச்சு, ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ புளி தண்ணி வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மீன்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அந்த இதுலேயே குக் ஆகட்டும். ஃபைனலாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். என்னோடய ஸ்டைலில் Nagara Meen Kulambu ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.